நண்பர்கள் வணக்கம். இன்னும் விருப்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான 5 மாடுகளோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். 5 மாடுகளும் நல்ல தரத்தில் குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. எல்லாமே நல்ல குவாலிட்டியில் இருக்குதுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள், அப்போ தான் மாடுகளோட விலையை என்ன அட்ரஸ் எங்கிட்ட நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் முதலாக பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல நல்ல சூப்பர் குவாலிட்டி மாடுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே பல் தாங்க போட்டிருக்குது. ரெண்டு பல் தலையீத்து மாடு, நல்ல ஒரு ஈத்து மாடு மாதிரி நல்ல வாட்டர் சாட்டத்தில் நல்ல ஒரு பெருங்கூட்டான மாடுங்க. ரெண்டு பல்லுக்கே நல்ல ஓவர் சைஸில் இருக்குது. இன்னும் பல்லு சேரும்போது நல்ல பெருவெட்டு மாடாக வரும். தலையத்தில் ஒரு அதிக கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடு அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. இன்னும் நீங்கள் நேரில் பார்க்கும்போது சைஸ்லாம் வந்து இப்போ நல்லா தெளிவாக இருக்குங்க. சுழி சுத்தமான மாடுங்க. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடாக இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. 9 மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் ஒரு 10லேருந்து 15 நாட்களுக்குள்ள மாடு அதிகபட்சமாக கன்று ஈனும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இப்போயே ஃபுல்லாக மடி எடுத்துருக்குதுங்க. இன்னும் ஒரு வாரத்துலேருந்து ஒரு 10 நாள் ஆகுன்ற பட்சம் நல்லாவே மடி எடுக்கும். தலையத்தில் ஒரு அதிக கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தலையத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு 17 லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடு வந்து 16 தரத்தில் இருக்குதுங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு 15, 16க்கு வந்து பார்த்தீங்கன்னா கறவை குறையாமல் கறக்கக்கூடிய மாடுங்க. நீங்கள் மாடு நேரில் போய் பார்க்கும்போது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக இருக்குங்க. தலையீத்து மாடுகளை பொறுத்த வரைக்கும் கறவை கேரண்டி கிடையாதுங்க. அது இருக்கிற தரத்தையும் ரகத்தையும் வச்சு ஒரு கறவை திறன் சொல்கிறோம். அதுலேருந்து கொஞ்சம் முன்ன பண்ண வந்து பார்த்தீங்கன்னா கறக்கலாங்க. பெரிய வித்தியாசம் வந்து பார்த்திங்கன்னா வராதுங்க. இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு 15, 14 லிட்டர் கறவை திறன் தலையீத்தில் கேரண்டியாக எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம் தான். குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்க. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் ரூபாய் 65,500 ரூபா சொல்லியிருக்காங்க. தேவைன்றதுக்கு மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு அனுப்புனுங்க. விலை கண்டிப்பாக நேரில் வர்றவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடுமே ஒரு ஹெச்எஃப் கிராஸ் மாடுங்க. சுத்த காரியில் நல்ல முகலட்சணத்தில் நல்ல ஒரு ஹைட் வெயிட்டில் ஒரு பக்காவான குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மாடுங்க. தலையீத்து மாடுங்க. இன்னும் பல்லே போட கிடையாதுங்க. பல்லே போடாமல் நல்ல ஒரு ஈத்து மாடு மாதிரி இருக்குதுங்க. நல்ல நீரேத்தத்தில் ஒரு வாட்டசாட்டமான மாடுங்க. நல்ல மூலட்சமான மாடும் கூடங்க. 9 மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கண்ணு போட ஒரு வாரத்துலேருந்து ஒரு 10 நாள் வரைக்கும் டைம் இருக்குது அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. மடி ஃபுல்லாக எடுத்துருக்குதுங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்க்கறது கூட மாடு சின்னதாக தெரியல. கண்டிப்பாக நீங்கள் நேரில் போய் பார்க்கும்போது நல்ல சைஸ்லேயே இருக்குதுங்க மாடு. இன்னும் 10 நாள் ஆகுன்ற பட்சம் நல்லாவே மடி எடுக்கும். தலையத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாடு ஒரு நல்ல கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடு. தலையத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு 2 நேரமும் சேர்ந்து ஒரு 13 லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு 7, 6, 13க்கு கறவை கேரண்டியாக கறக்கூடிய மாடுங்க. இப்போ நல்லா மடி எடுத்திருக்கு. இன்னும் கண்ணு போகிற டைம் நல்லாவே மடி எடுக்கும். அதனால் தலையத்தில் ஒரு 13, 14 வரைக்குமே எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான மாடுங்க. பல்லு போடாமனால வந்து பண்ணால் வாங்கிட்டாலும் குறைஞ்ச ஒரு 10 ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. நல்ல சைஸ் இருக்குது. நல்ல ஒரு 10 ஈத்துக்கு ஒரு மாடு வாங்கி நாங்கள் மாற்றக்கூடாது அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாதிரியான மாடுகளை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. ரொம்ப சாதுவான குணம் தாங்க.
விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு, தண்ணி தேவையானது எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் ரூபாய் 55,000 மட்டும் சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வந்து பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு செம்பூத்து காரி சட்டை மாடுங்க. ஒரு ரேர் கலரான மாடு, நல்ல முகலட்சணமான மாடு, நல்ல கலர் பேட்சில் இருக்கக்கூடிய ஒரு மாடுங்க. பல் வந்து பார்த்திங்கன்னா 4 பல் போட்டிருக்குதுங்க. 4 பல் தலையீத்து மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாடுமே வாங்கிட்டாலும் குறைஞ்சது ஒரு 10 ஈத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. 9 மாதம் சினை நிறைவுங்க. இப்போ தான் மடி எடுக்கவே ஸ்டார்ட் ஆகுதுங்க. இன்னும் எப்படி பார்த்தாலும் ஒரு 15 நாள் வந்து பார்த்திங்கன்னா கேரண்டியாக டைம் எடுக்குங்க. அதனால் நல்ல மடி எடுக்கும். கண்ணு போகிற டைமில் இப்போ நீங்கள் வாங்கிட்டு போகிற விலையை விட கண்ணு போகிற டைமில் லாபத்தை விற்கக்கூடிய அளவுக்கு நல்ல மாடு தரத்தில் இருக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்ல நீரேற்றத்தில் இந்த மாடுமே நல்ல சைஸ் இருக்குதுங்க. நல்ல ஒரு ஈத்து மாடு மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடுமே இருக்குதுங்க. 4 பல்லு தலையீத்து சுழி சுத்தமாக இருக்குதுங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் தலையீத்தில் இந்த மாடுமே ஒரு நாளைக்கு ஒரு 7, 6, 13 லிட்டர் கறவை திறன் கேரண்டியாக கறக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடு வந்து பார்த்தீங்கன்னா அந்த தரத்தில் தாங்க இருக்குது. குணம் ரொம்ப சாதுவான குணங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவைக்கு வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்க. தண்ணி தேவையானது எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 49,500 மட்டும் சொல்லியிருக்காங்க. தேவைன்றதுக்கு மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. நல்ல முகலட்சணம், நல்ல கலர் பேட்சில் வேணும், ஒரு செம்புத்து காரி சட்டியில் தலையீத்து மாடு வேணும், தலையீத்தில் ஒரு ஆவரேஜாக 12-13 லிட்டர் கறவைத்திறன் கேரண்டியாக வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சந்தனப்பிள்ளை மாடுங்க. தலையீத்தில் பல்லே போடாமல் நல்ல தரத்தில் இருக்கக்கூடிய ஒரு மாடுங்க. நல்ல தொப்புல இருக்கும். நல்ல ஒரு கரவர்க்கமான மாடுங்க. இன்னும் பல் போட கிடையாதுங்க. தலையீத்து மாடு, 9 மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கண்ணு போட அதிகபட்சம் எப்படி பார்த்தாலும் ஒரு 15 நாட்கள் வந்து வரணும். இந்த மாடுமே டைம் எடுக்குங்க. இன்னும் மடி எடுக்கவே ஸ்டார்ட் ஆகலை. ஒரு 15லேருந்து 20 நாட்களுக்குள்ளே அதிகபட்சமாக வந்து பார்த்திங்கன்னா மாடு கன்று ஈனுங்க. நல்லா கண்ணு போகிற டைமில் ஃபுல்லாக மடி எடுக்கும். போன டைம் போன மாடு மாதிரி இந்த மாடுமே கண்ணு போகிற டைமில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வாங்கிட்டு போகிற விலையை விட லாபத்துக்கு விற்கிற அளவுக்கு நல்ல தரத்தில் இருக்கக்கூடிய ஒரு மாடுங்க. நல்ல ஒரு சந்தன பிள்ளையில், அதாவது ஒரு ஒயிட் கலர் மாடு அப்படின்னே சொல்லிடலாங்க. நல்ல முகலட்சணம், ஒரு கொம்பு டைப் மாடுங்க. சுழி சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் தலையீத்தில் ஒரு நாளைக்கு ஒரு 12-13 லிட்டர் கறவை திறன் இந்த மாடுமே கேரண்டியாக எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு ஆவரேஜாக 6, 5, 11 லிட்டருக்கு கறவை குறையாமல் கறக்குங்க. மாடு அந்த தரத்தில் இருக்குது. இப்போ வேணால் மடி கம்மியாக இருக்கலாம், கண்டிப்பாக கண்ணு போகிற டைமில் ஃபுல்லாக மடி எடுக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாட்டோட குணம் ரொம்ப சாதுவான குணங்க. யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், யார் வேணாலும் கறவைக்கு வந்துக்கலாம். கறவைக்கும் கால் அணைக்க தேவையில்லைங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு, தண்ணி தேவையானதுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ரொம்ப ஒரு சாதுவான மாடாக வேணும், நல்ல சைஸில் ஒரு சந்தன பிள்ளையில் நல்ல முகலட்சணமாக பல்லு போடாமல் ஒரு ஜெர்சி கிராஸில் எல்லா கிளைமேட்டுமே தாங்குற மாதிரி தலையத்தில் ஒரு 12 லிட்டர் கறவை திறன் கேரண்டியாக வர மாதிரி ஒரு மாடு வேணும் அப்படின்றவங்க தாராளமாக கண்டிப்பாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் ரூபாய் 46,000 சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. அடுத்து இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடு ஒரு ஜெர்சி கிராஸ் மாடுங்க. செவல சட்டையில் நல்ல முகலட்சணமான மாடுங்க. நெத்தி வேலையில் ஒரு கொம்பு டைப் மாடுங்க. உள்ள ஒரு அழகான மாடு அப்படின்னே சொல்லாங்க. பல்லு ரெண்டே பல்லு தலையீத்து மாடுங்க. ஃபுல்லாக மடி எடுத்துருச்சுங்க. 9 மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் ஒரு வாரத்துலேருந்து அதிகபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா கன்று போட்டுரும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு 5லேருந்து ஒரு 7 நாட்களுக்குள்ள மாடு கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா கன்று ஈன்றுங்க. இல்லை ஃபுல்லாக மடி எடுத்துருக்குதுங்க. மாட்டுக்கும் மடிக்கும் சம்மந்தமே இல்லாத அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மடி எடுத்திருக்கு. தலையத்தில் ஒரு நல்ல கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. சுழி சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல ஒரு தெளிவான மாடுங்க. ரெண்டு பல்லுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல சைஸ் இருக்குதுங்க. இன்னும் பல்லு சேரும்போது நல்ல பெருவெட்டு மாடாக வரும். கறவையும் அதிக கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாடோட கறவைத்திறனை பொறுத்த வரைக்கும் தலையத்தில் ஒரு நாளைக்கு ஒரு 12 லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் கேரண்டி எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு 6, 5, 11 லிட்டருக்கு கறவை குறையாமல் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. நல்லா பராமரிப்பு பண்ணுற பட்சத்தில் ஒரு 12, 13 வரைக்குமே இந்த மாடுமே வந்து பார்த்திங்கன்னா கறவை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாதுங்க. ரொம்ப சாதுவான மாடு தான். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை கந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்லையும் தாங்கக்கூடிய மாடுங்க. நல்ல மடிசெட்டில் கண்ணு போகிற தக்கன வேணும், நல்ல முகலட்சணத்தில் இருக்கணும், ரெண்டு பல்லு தலையீத்து மாடாக வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் ரூபாய் 43,000 மட்டுமே சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. இந்த 5 மாடுகளுமே விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் மாவட்டம் மோகனூர் ரோடு அணியாபுரம் என்ற ஊரில் விற்பனைக்கு வந்திருக்கு. தேவைன்றவங்க மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்திருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாட்டோட உரிமையாளர் நான் சொல்கிறாங்க, நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube channel subscribe பண்ணாமல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ஒன்று கூட நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி.